அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி மூலமாக ஆல்ரெடி கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஜிடிஆர்பியில் வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி ஹெச்எம் ப்ரொமோஷன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, அதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ். அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்கான மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின்படி அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கான டீட்டெயில் எல்லாமே தான் வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அகாடமி சேனலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆல் பட்டன் வந்து அனுப்பி அனுப்பி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ எல்லாமே அப்டேட் ஆகும். அதனால ஈஸியாக வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ பிஜிடிஆர்பிக்கான வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். டிஆர்பி ஆனுவல் பிளானர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் வந்து கால்பர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ வரைக்குமே வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரலாம். அதனால அது வரைக்குமே நம்ம வந்து வெயிட் பண்ண தான் செய்யணும். அதே மாதிரி டிஆர்பி ஆனுவல் பிளானர் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க வேக்கன்சி வந்து இரநூறு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு கால்பர் ஆச்சு அப்படின்னா மூவாயிரத்துக்கும் அதிகமான வே காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அந்த காலி பணியிடங்களுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் எக்ஸாம் எல்லாமே. அதே மாதிரி பிஜிடிஆர்பியில் வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்திற்கும் அதிகமான காலி பணியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏன்னா இப்போ ஹெச்எம் ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்கூல்லையுமே வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போது ஹெச்எம்மா ப்ரொமோஷன் போகிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலி பணியிடங்கள் வந்து காலியாக தான் இருக்கும். அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து வெல் ப்ரிப்பராக இருக்கணும். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கான அந்த சக்ஸஸை வந்து முன்னிறுத்த முடியும். அதே மாதிரி ஹெச்எம் ப்ரொமோஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எம் ப்ரொமோஷனுக்காக வந்து காத்திருக்கு. அதனால இப்போ நடுநிலைப்பள்ளி, அதே மாதிரி தொடக்கப்பள்ளி, அப்புறம் மேல்நிலைப்பள்ளி, இந்த மாதிரி ஸ்கூல்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம் ப்ரொமோஷன் வந்து போடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலாட் பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு தான் வரும். அதையுமே வந்து நம்ம நல்லா மைனூட்டாக வந்து வாட்ச் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி audio classes, video classes, Tamil medium, English medium மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் அண்ட் டெலிகிராமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுறோம். அதையுமே வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூரில் வந்து ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து எவ்வளவு காலி பணியிடங்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த லிஸ்ட்டையுமே வந்து பார்த்துடலாம். இப்போ தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து எந்தெந்த மேஜருக்கு எவ்வளவு வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு வந்து அனுப்பியிருந்தாங்க. அதில் தமிழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு காலி பணியிடங்கள், English க்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு காலி பணியிடங்கள், Mathematics க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு காலி பணியிடங்கள், பிசிக்ஸ் மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு காலி பணியிடங்கள், கெமிஸ்ட்ரி மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு காலி பணியிடங்கள், பாட்னி மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து காலி பணியிடங்கள், சுவாலஜி மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு காலி பணியிடங்கள், உயிரியல் பயாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு காலி பணியிடங்கள், நுண் நுயிரியல் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடம், அதே மாதிரி சத்துணவியல் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடம், அதே மாதிரி வணிகவியல் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து காலி பணியிடம், பொருளியல் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு காலி பணியிடம், வரலாறு பன்னெண்டு காலி பணியிடம், உடல் கல்வி இயக்குனர் பிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காலி பணியிடம், அதே மாதிரி கணினி பயிற்றுனர் கம்ப்யூட்டர் இன்ஜெக்சர் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு காலி பணியிடம், அதே மாதிரி அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து காலி பணியிடங்கள். ஆக மொத்தம் ஒரு பல்கான வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் மட்டுமே வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி முப்பத்தேழு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த மேஜருக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து அலாட் பண்ணுவாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம மேஜரில் எவ்வளவு வேக்கன்சி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் பொருளியல் பாடத்துக்கு வந்து பதினேழு வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்தில் English மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்குது. அப்போது இது எல்லாத்துக்குமே வந்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்போ இருந்தே வந்து ஒவ்வொன்றா வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸாமை வந்து அப்ரோச் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். இப்போவே இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுத்து எந்த ஒரு டவுட்டுமே இல்லாமல் ஈஸியாக வந்து வேலையுமே வந்து தக்க வைக்க முடியும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நம்மளுடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து Test Batch அதே மாதிரி மெட்டீரியல் வந்து நம்ம வந்து இஷ்யூ பண்ண போகிறோம். அது எப்படி அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பியில் பாடத்திட்ட மாற்றம் வந்து ஏற்படுது.
டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சிலபஸ் சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு லீக் நியூஸ் இருக்குது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு கெசட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து பதிவேற்றம் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்குமே வந்து டிஎன் கெசட்டில் வந்து நியூ நியூ சிலபஸ் வந்து அப்டேட் ஆகலை. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் வந்து அப்டேட் ஆச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து அதையுமே வந்து நம்ம நம் நம்ம ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, இது வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி நமக்கு வந்து வைப்பாங்க. இதில் நம்ம நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மெயின் பேப்பர் அதை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேவா? அதுவுமே வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம படிக்கும்போதே ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து நம்ம தமிழ் புத்தகங்களை வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸில் உள்ள டாபிக் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸில் இல்லாத டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரீட் பண்ணுற மாதிரி ரீட் பண்ணி அதையுமே வந்து நல்லா பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்து அலட்சியமாக வந்து எடுத்துக்கிறீங்க, கேர்லெஸ்ஸாக வந்து இருக்கீங்க. ஸோ அப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டே வந்து பாஸ் பண்ண முடியாது. அப்படி இரு பாஸ் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் மெயின் பேப்பரில் என்ன எஃபர்ட் போட்டு மார்க்கு கை ஸ்கோராக எடுத்தாலுமே நீங்கள் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. அது வந்து வேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ படிக்கும்போதே ப்ராப்பராக தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி முதன்மை பாடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா நூற்றி பத்து கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி நூற்றி பத்து மதிப்பெண்களுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கொஸ்டின் வந்து சைக்காலஜி கல்வி உளவியல் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே இருக்குது, அதையுமே வந்து நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து எவ்வளோக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளால் ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா படித்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்து ஒரு காமனான இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் Test Batch வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா video classes, recording video classes, அதே மாதிரி ரெக்கார்டிங் ஆடியோ கிளாஸஸ்மே வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும்.
அப்போ எந்த எந்த மேஜருக்கு வந்து நம்ம அகாடமியில் வந்து தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி கணிதவியல் Mathematics இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் இயற்பியல் பாடம் வேதியியல் பாடம் இந்த ரெண்டு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium English medium material plus audio classes video recording classes அவைலபிளாக இருக்குது. இதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி பாட்னி சுவாலஜி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தாவரவியல் அதே மாதிரி விலங்கியல் இந்த ரெண்டு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதையுமே வந்து நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி ஜியாகிரபி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வரலாறு அண்டு புவியியல் இந்த ரெண்டு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி Commerce அண்ட் எக்கனாமிக்ஸ் பொருளியல் மற்றும் வணிகவியல் இந்த ரெண்டு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் அதே மாதிரி Tamil medium material audio classes video classes அவைலபிளாக இருக்குது. இதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன் உடற்கல்வி ஆசிரியர் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படித்து கொள்ளலாம். ஸோ நான் மேற் சொன்ன பாடங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலங்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கால் பர் ஆயிடுச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு அறுபது நாளோ தொண்ணூறு நாளோ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்கும். அந்த பர்டிகுலர் டைமில் வந்து நம்மளால் பத்து யூனிட்டையுமே வந்து கவர் பண்ண முடியாது, டெஸ்ட் பேஜுமே போட்டு பார்க்க முடியாது. ஸோ இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் டெஸ்ட் பேஜுமே சக்ஸஸ்ஃபுல்லாக போட முடியும். அதே மாதிரி மாதிரி ப்ராக்டிஸ் அதே மாதிரி ரிவிஷனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்ததை திருப்பி பார்க்க டைம் இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் நம்ம கைட் பண்ணக்கூடிய மிக மிக முக்கியமான தகவல். அதே மாதிரி இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். நீங்களுமே வந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க ஒர்த்தபுளாக இருக்கும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.